South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க ஒன்றிய அமைச்சரவை. இது இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே அந்த சட்டம் வந்து நாடாளுமன்றத்துல விவாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரும்பான்மை இல்லாத காரணத்தால் அது வந்து நாடாளுமன்ற நிலைக்குழுக்கு போகலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அதை நடத்துவதற்கு அது அதற்கு சாதகமான நிறைய விஷயங்களை ஒன்றிய அரசு சொல்றாங்க. எதிர்கட்சிகள் அதை கடுமையா எதிர்க்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
ஒரே நாடு ஒரே தேர்தலை ஒரே நாள்ல நடத்த முடியுமா உங்களால?
ம்.
ஒரே நாடு ஒரே தேர்தலை ஒரே நாள்ல நடத்த முடியுமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தி விட்ட பிறகு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தேர்தலே இருக்காமல் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் தேர்தல் என்ற உறுதியை ஜனநாயகத்தில் நிலைநிறுத்த முடியுமா?
இல்ல
ரெண்டாவது கேள்வி.
ம்.
மூணாவது கேள்வி, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக மக்கள் ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும், மா தங்கள் பஞ்சாயத்து போர்டு, மாநகராட்சி, நகராட்சி இல்ல பஞ்சாயத்து மெம்பரை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
ம்.
இப்போ ஒரு இன்றைக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் இவிஎம்கள் இதற்காக பயன்படுத்தப்படுகிறது.
ம்.
நார்மலா த மாநில அரசு நடத்தக்கூடிய தேர்தலில் வாக்கு வாக்கு பெட்டி முறைதான் நடக்கிறது, இவிஎம் கிடையாது.
ம். ம்.
அப்ப வந்து இருபத்தஞ்சு லட்சம் இவிஎம்கள் பயன்படுத்தப்பட்டு இருபது லட்சம் பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ், அதாவது போலீஸ், காவல்துறை டிப்ளாய் பண்ணப்பட்டு கிட்டத்தட்ட கவர்மெண்ட் அதிகாரிகளும் காவல்துறையும் சேர்ந்து இருபது லட்சம் மேன் பவர் அது ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து டிப்ளாய் பண்ணப்பட்டு நடத்தக்கூடிய இந்த தேர்தலை கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாள் ஒன்றரை மாதம் நடத்திய ஒரு அவலமான ஒரு தேர்தல் கமிஷன் தான், இன்னெஃபிஷியன்ட் தேர்தல் கமிஷன் தான் இந்த தேர்தல் கமிஷன்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினா பத்தொன்பது தேர்தல் தேர்தல் நடத்துவதற்கு ஒட்டுமொத்த செலவு அறுபதாயிரம் கோடி. அதாவது எலெக்ஷன் கமிஷனுக்கு மட்டும் செலவு பன்னெண்டாயிரம் கோடி.
ம்.
மிச்சம் வந்து இந்த அறுபதாயிரம் கோடியில பார்ட்டி கேண்டிடேட்டு ஸ்பெண்ட் பண்ணது, ஒவ்வொரு கேண்டிடேட்டும் அஃபீஷியலா டிக்ளேர் பண்ணி ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட்டு, அடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் அமௌண்ட்டு, கேம்பெயின் அமௌண்ட்டு, இதெல்லாம் சேர்த்து அறுபதாயிரம் கோடி வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி வாக்காளர்கள் தான் அதிகம்.
ம்.
அதுக்கு எவ்வளவு செலவழிச்சிருப்பாங்க பாருங்க. அறுபதாயிரம் இங்க ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கோடி செலவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடந்திருக்கு.
ம்.
அப்ப இதுல வந்து இதுல எலெக்ஷன் கமிஷனுக்குரிய செலவு மூவாயிரம் கோடி கூடியிருக்கு. பன்னெண்டாயிரம் கோடியில இருந்து பதினஞ்சாயிரம் கோடி ஆயிருக்கு செலவு.
ம்.
சரிங்களா? சோ ஆனால் நடத்தப்பட்ட நாட்கள் எவ்வளவு? இவிஎம் கையில வச்சுக்கிட்டு, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை கையில வச்சுக்கிட்டு, சுப்ரீம் கோர்ட்டினுடைய சப்போர்ட் கையில வச்சுக்கிட்டு, எலக்ட்ரானிக் விவிபேட்டையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு விவிபேட் ஸ்லிப்பை எண்ணாம தவிர்த்து விட்டு சுப்ரீம் கோர்ட் மூலமாக அதற்கு தடை வாங்கிவிட்டு நடத்தப்பட்ட இந்த தேர்தல் ஓகே நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேன் மேலாக பிரதமருக்கு தோதாக ஷெட்யூல்லாம் போட்டு கொடுத்து நடத்தப்பட்ட இந்த தேர்தல் ஓகே இந்த தேர்தலின் விளைவாக கிட்டத்தட்ட எலெக்ஷன் கமிஷனுக்கு பதினஞ்சாயிரம் கோடி செலவு.
ம். ம்.
சரிங்களா? இதான் இதனுடைய செலவு கணக்கு.
ம்.
நீங்க பிரதமருடைய செலவு மட்டும்
இல்ல அதான் இப்ப ப- பதினைந்தாயிரம் கோடி செலவுன்னா இப்ப அது ஒரே முறை அப்படின்றதுல ஒரு லாஜிக்கா அவங்க சொல்றாங்கல்ல.
எப்படி ஒரே முறை? இப்ப பார்லிமெண்ட்டுக்கு நடக்குது எலெக்ஷன்.
இப்ப ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரே முறை. ஆ.
சரி, இந்த இப்ப இப்போ இப்ப இந்த இந்த மாசம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எலெக்ஷனை கலைச்சிருவோம், எல்லாத்தையும் எல்லா ஸ்டேட்டையும் கலைச்சிட்டு பார்லிமெண்ட்டையும் கலைச்சிட்டு தேர்தல் வைப்போம்.
ம். ம்.
தேர்தல் வச்சு ஒருவேளை வந்து மோடி வந்து இருநூத்தி நாற்பதுக்கு பதிலாக bjp நூத்தி நாற்பது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
என் நீங்க வந்து விவிபேட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னன்னு சொல்லி மட்டும் ஒரு சுப்ரீம் கோர்ட்ல உத்தரவு வாங்குங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணாம், எது வேணாலும் ஓடியே தலையை பிடிச்சி ஓடி போயிடுவார் மோடி.
ம்.
விவிபேட்டை நூறு சதவீதம் என்னன்னு சொல்லி உத்தரவு வாங்கினீங்கன்னா எனக்கு தேர்தலே வேணாம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஒரே நாடு வேணாம் ஒரே தேர்தல் வேணாம்னு ஓடிடுவார். நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில எல்லாத்தையும் கலைச்சிருவோம்.
ஆ. ஆ. சொல்லுங்க சார்.
கலைச்சிட்டு விவிபேட்டை நூறு சதவீதம் எண்ணி தேர்தல் நடத்துவோம்னு சொல்லி கலைச்சி நடத்துங்க. மாநிலத்தை கலைச்சிடலாம், பார்லிமெண்ட்டையும் கலைச்சிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திரும்பி ஒரு தேர்தல் நடத்துவோம், விவிபேட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் எண்ணி நடத்துங்க. ஓகே, இப்ப ஜெயிச்சிருவாரா மோடி bjp? இதை மட்டும் கேட்க முடியாது. இந்த ஒரு வார்த்தையை விவிபேட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, விவிபேட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அனைத்து பூத்துகளிலும். அதுல இருக்கக்கூடிய சிலிப்பைன்றதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? நீ வந்து எலெக்ஷன் எலெக்ஷன் ரிஃபார்ம் பத்தி பேசுறீங்க, ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி பேசுறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சுட்டு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தேர்தலே இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால? ரெண்டரை வருஷத்துல ஆட்சி கலைஞ்சிருச்சு, ரெண்டு வருஷத்துல ஆட்சி கலைஞ்சிருச்சு, ஒரு வருஷத்துல ஆட்சி கலைஞ்சிருச்சு, திரும்பி எலெக்ஷன் நடத்த மாட்டீங்களா? அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு தான் எலெக்ஷன் நடத்துவீங்களா? அந்த திரும்பி ரெண்டாவது எலெக்ஷன் வச்சு அதுக்கு பேரு ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் அர்த்தம் அர்த்தமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்லிமெண்ட் எலெக்ஷன் வைக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை மோடிக்கு அதிக அது அறுதி பெரும்பான்மை கிடைக்கல, இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கல, யாருமே ஒத்து வரல, கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியல. திரும்பி ரெண்டாயிரத்தி ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு எலெக்ஷன் வச்சிருவோமா?
இல்ல அஞ்சு வருஷத்துக்கு ஜனாதிபதி ஆட்சியை விட்டுறலாமா? இல்ல மோடியே ஜனாதிபதியா மாறி அவரே அங்க ஆட்சியை நடத்துவாரா? என்னங்க இது கேலி கூத்தா இருக்கு. என்ன ஒரு அதாவது இதெல்லாம் வந்து என்னத்தை சொல்றது? அதாவது எத்தனை constitution amendment, article eighty three and one seventy two, இது ரெண்டுமே வந்து லோக்சபாவுக்கும் ஸ்டேட் அசம்பிளிக்கும் அஞ்சு வருஷம்ன்ற ஸ்பெசிபிக் டென்யூரை அஷ்யூர் பண்ணுது. இதை நீங்க மாத்தணும். அடுத்து ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் அதை நீங்க மாத்தணும். Article three twenty four election கமிஷனுக்கு வந்து அவங்களுக்கு மேல ஒரு கமிட்டியை போட சொல்றாரு ராம்நாத் கோயந்த். ராம்நாத் கோவிந்த் வந்து ஒரு வாய்தா வக்கீலா இருந்தவர். இப்ப அவர் வந்து இருந்து அவரை வந்து பிஜேபியில சேர்ந்து கவர்னர் ஆகி பிரசிடென்ட் ஆனவர். அவர் அவரை கூப்பிட்டு கொடுத்த உடனே ஒரு நம்ம இந்தியாவுக்கே ஜனாதிபதியாக இருந்தோம் என்ற அந்த அந்தஸ்து அந்த மதிப்பை கூட விட்டு விட்டு மோடிக்கு ஜால்ரா தட்டி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. வரலாற்றிலேயே இப்படிப்பட்ட ஒரு பதினெட்டாயிரம் பக்கங்கள் கொண்ட அறிக்கை மூணு மாதத்துல கொடுத்த ஒரே ஒரு கமிட்டியினுடைய சேர்மன்னா அது ராம்நாத் கோவிந்த் மட்டும்தான். அவருக்கே அந்த பதினெட்டாயிரம் பக்கத்தை படிக்கிறதுக்கு நேரம் இருந்திருக்கான்னு தெரியாது. இப்படி எல்லாம வந்து ஒரு ஜனநாயகத்தை கேலி கூத்து ஆக்குவாங்க. டெமோக்ராட்டிக் ரைட்ஸ் என்னாச்சு? ஸ்டேட்னுடைய ரைட்ஸ் என்னாச்சு? அப்ப இது எல்லாத்தையுமே வந்து காலில் போட்டு மிதிக்கக்கூடிய ஒரு டெமோக்ராட்டிக் ஃபெடரலிசத்தை நீங்க காலில் போட்டு மிதிப்பீங்க. மக்கள் வந்து எந்த மேனிஃபெஸ்டோவை பார்த்து ஓட்டு போடுவான்? எந்த மேனிஃபெஸ்டோவை பார்த்து ஓட்டு போடுவான்? ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை இதெல்லாம் பண்ணியிருக்குன்னு நினைச்சு படிச்சு பார்த்து ஓட்டு போடுறதுக்கு ஒரு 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 இவிஎம் பூத்து, ஸ்டேட் எலெக்ஷனுக்கு ஒரு இவிஎம் பூத்து, பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு ஒரு இவிஎம் பூத்து, மாவட்ட கவுன்சிலருக்கு ஒரு இவிஎம் பூத்து, ஒன்றிய கவுன்சிலருக்கு ஒரு இவிஎம் பூத்து. எத்தனைங்க? எத்தனை ஒருத்தன் வந்து ஓட்டு போட்டு உள்ள போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ள ஒரு மணி நேரம் ஆகும் ஒருத்தன் ஓட்டு போட்டு வர்றதுக்கு. ஒரே நாடு ஒரே எலெக்ஷன்ல எத்தனை போடுவீங்க? சரி, வேற ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும்
இல்ல, ஆனா இப்பவே இப்பவே கூட சில மாநிலங்கள்ல ஒன்றிய அரசுக்கான தேர்தலும் மாநில அரசுக்கான தேர்தலும் நடக்குது இல்ல? நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்னாதான் நடக்குது.
அது ஒரு சில மாநிலங்கள்ல ரெண்டு நம்ம ஊர்ல நடந்திருக்கேன். மாநிலத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் நம்ம ஊர்ல நடந்திருக்கு.
ம்.
அது வந்து அது பிரச்சனை இல்லை.
ம்.
மாநிலத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஓகே. நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி நீங்க வந்து எவ்வளவு நாள் டைம் கொடுக்குறீங்க? பத்து நாள் பிரச்சாரம் பண்றதுக்கு.
ம்.
பத்து நாள்ல வந்து மாநிலத்தை பத்தி பேசுவீங்களா, மத்திய அரசை பத்தி பேசுவீங்களா? அப்ப யாரை இக்னோர் பண்ண பாக்குறீங்க? நீங்க செய்த உங்களை பத்தி எந்த குற்றமும் எவனும் சொல்லிடக்கூடாது வெளியே. அவன் மாநில கட்சிக்காரன் அவன் பிரச்சனையை பார்க்கட்டும், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளுக்கு எப்படியாவது ஓட்டு போட்டுருவாங்க. இதானே உங்க வேலை.
நீங்க வந்து நாட்டுக்கு நல்லது செஞ்சாலும் நல்லது செய்யலைனாலும் உங்களுக்கு நீங்க ஓட்டு ஓட்டு வாங்கி வந்துடலாம். விவிபேட்டை வந்து மட்டும் எண்ண மாட்டீங்க, நூறு சதவீதம் விவிபேட்டை போடுவீங்க, ஆனா எண்ண மாட்டீங்க. என்னங்க இது நியாயமா இது? சரி, வேற ஒன்றும் இல்லை, நான் கேட்குறேன். பிரைம் மினிஸ்டர் எடுத்துக்கங்க. பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு பத்து நாட்டு அதிபர்களோட பேச வேண்டியது. அவருக்கு இங்கிலீஷ் பேச தெரியாது, ஹிந்தியில தான் பேசுவார். ஹிந்தியில பேசுறதுக்கு எந்த நாட்டு அதிபர்ல எதை பேசணுன்றதுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு, கூடயே இருக்காங்க. அவங்க கொடுக்கறத இவர் பேசுறாரு, இல்லைன்னா பிராம்டரை பார்த்து இவர் பேசுறாரு. பிராம்டர்ல மாத்திட்டான்னா பிராம்டர் நின்ன உடனே பெப்பேன்னு முடிச்சாரா இல்லையா? பிரைம் மினிஸ்டர் முடிச்சாரா இல்லையா? முடிச்சாரா இல்லையா? உங்களாலேயே அதை முடியலையே. ஒரு ஆ சாதாரண குடிமகனை போய் ஒன்பது ஓட்டு போட்டு ஓடான்னா என்ன அர்த்தம் அது? என்ன விளையாடுறீங்களா நீங்க? எப்படிங்க அது ஒன்பது ஓட்டு போடுறதுக்கு எப்படி போடுவான் ஒன்பது ஓட்டு? அப்ப யாரும் ஒரு தேர்ந்தெடுத்து இந்த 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 நிர்வாகத்திற்கு இவர்கள் சரியாக இருப்பார்கள், இந்த நிர்வாகத்திற்கு இவர்களை நம்பி வாக்களிக்கலாம், இவரை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கலாம், இவரை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கலாம், இவர் நமக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பார், இந்த கட்சி நமக்காக குரல் கொடுக்கும், இந்த கட்சி நமக்காக சட்டமன்றத்தில் குரல் எழுப்பும், இந்த கட்சி நமக்காக பஞ்சாயத்து போர்டுல நமக்காக நம்ம கிராமத்திற்கு இது செய்யும். இத்தனை டிசிஷனையும் ஒரு சாதாரண வாக்காளன் ஒன்பது டிசிஷனையும் ஒரு இடத்துல போய் எடுக்கணும். உங்களுக்கு மட்டும் பத்து உதவியாளர்கள் வேணும். ஓகே, ஜெர்மன்ல பேசுறதுக்கு ஒரு உதவியாளர் வேணும், ரஷ்யால ரஷ்ய மொழியில பேசுறதுக்கு ஒரு உதவியாளர் வேணும். எத்தனை உதவியாளர் உங்களுக்கு பிரைம் மினிஸ்டருக்கு? நீங்க வந்து உங்களுக்கு இது கொஞ்சமாவது கொஞ்சமாவது வந்து ஒரு எண்ணம் வேணாமா?
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க இது வந்து நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை இல்ல, பெரும்பான்மை இழந்துட்டாங்கன்னா பாஜக வந்து இந்த முயற்சி எல்லாம் கைவிட்டு ஓடிடுவாங்கன்னு சொல்றீங்க. இப்பவும் கூட நாடாளுமன்றத்துல பாஜக பெரும்பான்மை இல்லாத சூழல் தான் இருக்குது. அப்படியும் கூட இந்த சட்டத்தை கொண்டு வருது கொண்டு வருவதற்கான திட்டத்தை அவங்க வச்சிருக்கிறாங்கல்ல. அப்ப தேர்தல் அறிக்கையில அவங்க தேர்தல் அறிக்கையில ஒரு விஷயத்தை நாங்க முன்வைக்கிறோம், அதுக்கு மக்கள் ஆதரவு கிடைச்சிருக்கு, அதை நாங்க வந்து செயல் திட்டமா செயல்படுத்துறோம்னு சொல்றாங்க.
நாளைக்கு தேர்தல் அறிக்கையில வந்து கான்ஸ்டியூஷனே மாத்திட்டு நாங்க வந்து செக்யூலர் கண்ட்ரியை மாத்திட்டு நாங்க இந்து ராஷ்டிரம் ஆனோம்னு சொன்னோம்னு வைப்பாங்க. இதெல்லாம் பார்க்காம அவங்க இவிஎம் வச்சு ஜெயிச்சிருவாங்க. மாத்தி விட்டுருவோமா? அதை ஏத்துட்டு போயிடலாமா? ஏத்துட்டு போயிட முடியுமா? அதை நம்ம அதாவது தேர்தல் அப்புறம் எதுக்கு பார்லிமெண்ட்டு? எதுக்கு பார்லிமெண்ட்? தேர்தல் அறிக்கையில ஜெயிச்சாச்சு கொடுத்தாச்சு, அப்புறம் எதுக்கு பார்லிமெண்ட்? எதுக்கு மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர், எதுக்கு மசோதா, எதுக்கு விவாதம், எதுக்கு கேள்வி பதில், எதுக்கு இதெல்லாம்? நீங்களே ஜெயிச்சவங்க தானே, எல்லா வேலையும் பண்ணிட்டு போங்க. எப்படி அது அப்புறம் எதுக்கு இத்தனை செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்? இப்ப கான்ஸ்டியூஷன் இருக்கா இல்லையா?
அப்ப சரி, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வந்து நீங்க வந்து தேர்தல் அறிக்கையில என்ன வேணாலும் சொல்லுவீங்க. நீங்க வந்து ஜெயிச்சது வந்து ஐம்பத்தோரு சதவீதம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கல. ஓகே, நூறு சதவீதத்துல முப்பத்தோரு சதவீதம் இருபத்தெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கீங்க. மனசுல வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடிய எழுபது சதவீதம் உங்களுக்கு எதிரானவர்கள். அவர்கள் பிரிந்து கிடப்பதால் நீங்கள் ஜெயித்திருக்கிறீர்களே ஒழிய இந்த முப்பது சதவீதத்தை வைத்துக்கொண்டு ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டத்தின் மூலமாக ஒரு ஓட்டு கூட கிடைத்தாலும் வெற்றி பெற்று விடுவீர்கள் என்ற நிலையை வைத்துக்கொண்டு இவிஎம்ஐ வைத்துக்கொண்டே, அதாவது விழுந்த ஓட்டுல எண்ணப்பட்ட ஓட்டுக்கும் விழுந்த ஓட்டுக்கும் வித்தியாசம். இது மாதிரி ஒரு நாட் நாட்டுல நடந்துச்சு அப்படின்னா சிரிப்பான், வெளியே வெளிநாட்டுகள்லாம் பார்த்து சிரிப்பான் நம்மளை பார்த்து.
ம்.
அது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல எண்ணப்பட்ட ஓட்டுக்கும் வாக்கு விழுந்த ஓட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னா உனக்கு எதுக்கு இவிஎம்?
ம்.
தூக்கி கடாசிட்டு போ இவிஎம் தூக்கி, உனக்கு எதுக்கு இவிஎம்?
ம்.
அப்ப இத்தனை குளறுபடிகளை வைத்துக்கொண்டு இவிஎம்ஐ வைத்து நாலு கோடி வாக்குகளை வித்தியாசம் என்று வெளிப்படையாக தொண்ணூறு தொகுதிகளிலே நூத்தி நாற்பது, கிட்டத்தட்ட தொண்ணூறுல இருந்து நூத்தி நாற்பது தொகுதிகள்ல இந்த வித்தியாசம் இருக்கிறது என்று வெளிப்படையாக தெரிவித்த பிறகும் இதை எதிர்த்து கேள்வி எழுப்ப முடியாத ஒரு ஒரு வக்கற்ற சூழலில் இந்தியா பிளாக் எதிர்கட்சிகள் இருக்கிறது. அது அதுதான் மோடிக்கு அட்வான்டேஜ். இந்தியா பிளாக்கினுடைய செயலற்ற தன்மை தான் மோடிக்கு அட்வான்டேஜ்.
ம்.
இந்தியா பிளாக் இருக்கக்கூடிய காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் இவிஎம்ஐ நம்புகிறார்கள். அப்ப இவிஎம் நம்பக்கூடியவர்கள் இவர்கள் தான்.
ம்.
இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இவர்கள் நம்பும் வரை கண்டிப்பாக இவர்களால் வெல்ல முடியாது. கண்டிப்பாக இவர்கள் வந்து இவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் கிடையாது. இதை இதை புரிந்து கொண்டு எதை எங்கே என்ன செய்ய வேண்டும் என்ற திறமையோடு போல் மேனிப்புலேஷன்ல திறமையான மோடியும் அமித்ஷாவும் அவர்கள் திறமையை வைத்து ஜெயிக்கிறார்கள். எனவே அவர்களை நாம் பாராட்டத்தான் வேண்டும். வேற என்ன செய்ய முடியும்? இந்தியா பிளாக் வந்து தனக்கு தானே சூனியம் வைத்துக் கொண்டால் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? மகாராஷ்டிரா என்ன நடந்தது? இத்தனை அவலங்கள் நடந்த பின்பு சரத்பவார் உண்மையான கட்சியை தோற்றுவித்தவர் சரத்பவார் எஸ்பியா, என்சிபி எஸ்பியா. சரத்பவார் வந்து பிரிஞ்சு போன அஜித் பவார் வந்து உண்மையான என்சிபின்றான். ஓகே, சிவசேனா வந்து உத்தவ் தாக்கரேக்கு தனியா ஒரு சிம்பல், உத்தவ் தாக்கரே இருந்து பிரிஞ்சு போனவர் வந்து ஒரிஜினல்.
ம்.
இதெல்லாம் நடந்து கேலி கூத்தாக நடக்குது. அதாவது அதுல அறுதி பெரும்பான்மை பெறுகிறார்கள் இவர்கள். அது இந்த அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை இன்னமும் நம்புறாரு. ஹரியானா எலெக்ஷன் ரிசல்ட்டை நம்புறாங்க. எப்படி இவங்க வந்து ஜெயிக்க முடியும் இவர்களால்? அதாவதுங்க முந்தி அதாவது காங்கிரஸ் என்றால் போராட்டத்தை மூலமாகவே இந்தியாவின் சுதந்திரத்தை பெற்று தந்தது காங்கிரஸ். காந்தி இருந்தபோது, ஜவஹர்லால் நேரு இருந்தபோது. இன்றைக்கு காங்கிரஸுக்கு வந்து ராகுல் காந்தி நடந்தால் மட்டும்தான் அங்க அங்க வந்து எழுச்சி, வேற யாரும் நடக்க கூட தயாராக கிடையாது.
ம்.
ராகுல் காந்தியை சுத்தி இருக்கக்கூடிய கூட்டம் ராகுல் காந்தியை பிரதமராக்க விட மாட்டார்கள், கண்டிப்பா நடக்காது. அந்த மூல மூலச்செலவை பண்ணி நம்ப வைத்து திசை திருப்பி உண்மையை எந்த எதை அடித்தால் உடையும் என்பதை தவற விட்டுவிட்டு ஒரு அக்ரி விவசாயிகள் எந்தவித சப்போர்ட் இல்லாம க களத்துல இறங்கி போராடி மோடியினுடைய ஃபார்ம்பிள் டுவெண்ட்டி டுவெண்ட்டிய தூக்கி எறிஞ்சாங்களா இல்லையா? விவசாயிகள் தானே போராடினாங்க. ஒரு ட்ரக் டிரைவர்ஸ் ட்ரக் டிரைவர்ஸ் என்ன பண்ணாங்க? தனக்கு எதிரான சட்டம் இயற்றப்பட்ட பொழுது அத்தனை ட்ரக்கையும் கொண்டாந்து தெருவில் ரோட்ல நிறுத்திட்டு இறங்கி ஆம்பாட்டில் போயிட்டானா இல்லையா? ஒரே நாள்ல வாபஸ் வாங்கிச்சா இல்லையா மோடி அரசு? இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன்ல கையில போடுது, சுப்ரீம் கோர்ட்டை கையில போட்டுக்குது, தனக்கு ஏதுவான தீர்ப்பை வாங்குது, இவங்க செய்யறதெல்லாம் நியாயம்னு ப்ரூவ் பண்ணுது. வாதாடக்கூட வக்கு இல்லாம இருக்கக்கூடிய இந்தியா பிளாக் கட்சிகள் எப்படி ஜெயிக்க முடியுங்க? எப்படி ஜெயிப்பாங்க?
இப்ப இந்தியா கூட்டணியில இப்ப டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தனித்து போட்டி சட்டமன்ற தேர்தல்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இங்க ம-, மம்தா பானர்ஜியும் கூட வந்து இந்தியா கூட்டணி நான் வழிநடத்த தயார் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இந்தியா கூட்டணியில மேலும் நீங்க ஏற்கனவே சிதைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க, இன்னும் கூட குழப்பங்கள் அதிகரிக்கிற மாதிரி தெரியுது, எப்படி பாக்குறீங்க?
அது இருக்கத்தாங்க செய்யும். அது எப்படி ராகுல் காந்தி ராகுல் காந்தியை வந்து வீக்கன் பண்றதுக்கு அவங்க கட்சிக்குள்ளேயே ஆள்கள் இருக்கும் பொழுது எப்படி வந்து இந்தியா பிளாக் லீடர்ஸ் வந்து ராகுல் காந்தியை மதிப்பாங்க? எப்படி வந்து மம்தா பானர்ஜி மதிப்பாங்க? ராகுல் காந்தி கடினமாக உழைக்கிறார்.
இல்ல, இன்னைக்கு காங்கிரஸுக்கு நூறு இடம் அப்படின்றது அதே ராகுல் காந்தியால தான் வந்தது. அது முன்னேற்றமா தானே பாக்குறாங்க காங்கிரஸ்ல.
ராகுல் காந்தியால தான் வந்துச்சு. அந்த ராகுல் காந்தி இவ்வளவு தூரம் ரெண்டு முறை நடக்கல அப்படின்னா வந்திருக்காது. ஆனால் இதற்கு மேல வந்திருக்க வேண்டிய கட்சி ஏன் வரவில்லை?
ம்.
நூறு இடம் நூறு இடம் தான் நீங்க உங்களுடைய போக்கஸா? இருநூறு தட்டியிருக்க வேணாமா? இருநூத்தி ஐம்பது அடிச்சிருக்க வேணாமா? ஏன் முடியல?
ம்.
என்ன உங்ககிட்ட தரக்கு இல்லை, உங்ககிட்ட வந்து மக்களை கவரக்கூடிய விஷயங்கள் இல்லை, மோடி மாதிரி விஷயத்தை சொல்லி கன்வே பண்ணக்கூடிய தகுதி இல்லை, ஒரு விஷயத்தை கன்வின்ஸ் பண்ற மாதிரி பேசுறதுக்கு இது இல்லை.
ம். ம்.
மோடியை எதிர்த்து பேசினா மட்டும் போதாது, நீ வந்தா என்ன செய்வேன்னு சொல்லணும்ல. நான் வந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்பேன், நான் வந்தா உனக்கு இலவசம் கொடுப்பேன், இதான் இதை நம்பிதான் ஓட்டு போடுவானா?
என்னங்க நீங்க? அதாவது நீங்க என்ன பண்ண போறீங்க? இது ஒண்ணு. அதாவது காங்கிரஸ் கட்சியை அடிமட்டம் முதற்கொண்டு வலுப்படுத்தக்கூடிய வல்லமையை உருவாக்கணுமா இல்லையா?
இல்ல, அப்ப பிரதமர் மோடியோட அந்த பிரச்சார யுக்தி இருக்குல்ல, அது வந்து ரெண்டு மாடு வச்சிருந்தா இன்னொரு ஒரு மாடை புடிங்குவாங்க அப்படின்னு அது மத ரீதியான ஒரு பிரச்சாரம் இருந்துச்சு இல்ல, இப்ப அந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தணும்ன்றீங்களா?
அதுக்கு ஆமா இல்ல இந்த அந்த அதாவது பிரதமர் மோடி மாதிரி ஒரு அவர் தேர்தல் பிரச்சாரம் மாதிரி ஒரு அபத்தமான தேர்தல் பிரச்சாரம் இது வரைக்கும் எவரும் பண்ணது கிடையாது. அந்த லெவலுக்கு இறங்கணும்னு அவசியம் இல்லை. அது வந்து லோக்கல் லீடர்ஸை வச்சு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு விஷனா நீ ரெண்டா ராகுல் காந்திட்ட வந்தா இந்தியா எந்த நிலைமைக்கு உருவாகும்? ஏன் மோடி எதை செய்ய தவறினார்? நான் வந்தால் இதை செய்வேன் சொன்னார் ராகுல் காந்தி. இன்னென்ன விஷயங்கள்ல மோடி தவறினார், பிரைஸ் ரைஸ்ல இப்படி தவறினார், அன்எம்ப்ளாய்மெண்ட்ல இப்படி தவறினார், டாலருக்கு எதிரான இந்தியாவின் ரூபாய் மதிப்பு இப்படி குறைந்து போவதை வீழ்த்த தடுத்து நிறுத்த தவறினார், பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க தவறினார், இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியில காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட மூன்று மடங்கு பொருளாதார வளர்ச்சி, ஜிடிபியினுடைய வளர்ச்சி பத்து வருடத்துல, மன்மோகன் சிங் காலத்துல, என்டிஏ காலத்துல ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் தான் வளர்ச்சி. இது பேசினாரா ராகுல் காந்தி? சொல்லுங்க. அஞ்சு நியாய பத்திரம் அறிக்கை அறிக்கை சொன்னா போதுமா? நான் இதெல்லாம் தருவேன்னு சொன்னா போதுமா? நீங்க எப்படி தருவீங்க? நம்ப வைக்கலையே உங்களால. மக்களை உங்களால நம்ப வைக்க முடியல. உங்களால அவங்க வந்து உங்க மேல பப்புன்னு குத்துன முத்திரையில ஸ்ட்ராங்கா நின்னுட்டாங்களே. நீங்க லீடர் தான். நீங்க லீடரை மீறி பரிணமிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க எந்த வகையில நீங்க வந்து உங்களை தலைவராக நீங்க நிர்ணயித்து காமிச்சீங்க? எந்த வகையில காமிச்சீங்க?
இல்ல, அப்ப நீ அப்ப நீங்க சொல்றது மோடியின் வெற்றி வந்து அவருடைய பிரச்சார யுக்தி, ரெண்டாவது வந்து இவிஎம் மிஷின் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப ரெண்டுமே கலந்துருக்கு அதுல.
கண்டிப்பா இவிஎம் இல்லாம மோடி வெற்றி கிடையாது. மோடியுடைய பிரச்சார யுக்தியை வெல்வதற்கு வெல்வதற்கு வந்து வெறும் மோடி மீது குற்றச்சாட்டு மட்டும் போதாது. மோடி இதுல எல்லாம் ஃபெயிலியர் ஆனார், இப்படி ஃபெயிலியர் இப்படி எல்லாம் ஃபெயிலியர் ஆனார், நான் வந்தால் இந்த ஃபெயிலியரை தாண்டி இதையெல்லாம் செய்து காண்பிப்பேன் என்ற நம்பிக்கையை மக்கள் மத்தியில் விதைக்க தவறிவிட்டது காங்கிரஸ் கட்சி, விதைக்க தவறிவிட்டது இந்தியா பிளாக். இந்தியா பிளாக் தமிழகத்துல வெற்றி பெறுகிறது என்றால் தமிழகம் வந்து ஒரு சுயமரியாதை சமூக நீதிக்கான இடம். தமிழகத்துல ஈஸியா வெற்றி பெறலாம். இந்த இதை நீங்க விதைக்க விதைத்தீர்களா?
ஒரு துருவ் ரதி என்ற ஒரு ஒரு தனி மனிதன் செய்த வேலையை கூட காங்கிரஸ் செய்யலையே, காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய வார் ரூம் செய்யலையே. என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே இல்லை.
இல்ல, இப்ப இப்ப நாடாளுமன்றத்துல இப்ப நாடாளுமன்றத்துல ஏற்கனவே அதை கொண்டு வந்த அந்த வக்பு திருத்த சட்ட மசோதா அது வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பியாச்சு. அதனால இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் வந்தாலும் அதை நிறைவேற்ற முடியாது, அதுக்கான பெரும்பான்மை இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
பெரும்பான்மை இல்லை. ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் கொண்ட பாராளுமன்றத்துல லோக்சபால முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் வேணும். முன்னூத்தி இருபத்தஞ்சு தான் இருக்கு என்டிஏக்கு. முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு இருந்தாதான் டூ தேர்டு மெஜாரிட்டி. முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு அவங்ககிட்ட இல்லை. ஆனால் அன்று எப்பொழுது அவர்கள் அந்த மசோதாவை அறிமுகப்படுத்துகிறார்களோ அன்றைக்கு இருக்கக்கூடிய எம்பிக்களை வெளியேற்றிவிட்டால் இருக்கக்கூடியதுல டூ தேர்டு மெஜாரிட்டியை வச்சு அவர்கள் பாஸ் பண்ணி விடுவார்கள். இது வந்து கடந்த கால வரலாறு. எப்படி வந்து அவர்கள் பல்வேறு மசோதாக்களை நிறைவேற்றினார்களோ அதே போல இவர்கள் செய்வார்கள். இது வந்து கடந்த கால வரலாறு.
எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணாங்கல்ல,
சஸ்பெண்ட் பண்ணாங்க, வெளியேற்றுவார்கள், எல்லாம் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து இந்த எம்பிக்கள் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது நமக்கு. ஒண்ணு, ராஜ்யசபால வந்து நூத்தி பதினஞ்சு பேர் அவங்ககிட்ட இருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் வேணும். அங்கேயும் அவங்களுக்கு வந்து fall short of majority two third. மாநிலங்கள்ல வந்து பிப்டி பெர்சன்ட் மாநிலங்கள் வந்து வாக்களிக்கணும். அவங்ககிட்ட அதுக்கு அவங்ககிட்ட இருக்கு. பதினா இருபத்தெட்டு மாநிலங்கள்ல பன்னெண்டு வந்து bjp, மிச்சம் நாலு வந்து என்டிஏ. இப்போ பதினாறு மாநிலங்கள் அவங்களுக்கான மாநிலங்கள் இருக்கு. அவங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா ஓகே சொல்லிடுவாங்க. எட்டு யூனியன் பிரதேசத்துல ஆறு வந்து அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. அது எல்லாமே யூனியன் பிரதேசம் அவங்க சொல்றதுதான் கேட்பாங்க. அதனால வந்து மாநிலங்கள்ல அப்ரூவ் வாங்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாராளுமன்ற அப்ரூவல் தான் பிரச்சனை. அதுக்கு நீங்க ஜேபிசி போய் வர்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்படிப்பட்ட சட்டம் அமல்படுத்தப்பட்டால் இது மாதிரி ஒரு கேலி கூத்தான துக்ளக் தர்பார் எதுவுமே கிடையாது என்றுதான் நடக்கும். இதை அனுமதித்தால் மக்களை முட்டாளாக்க முட்டாளாக்கி விட்டார்கள். bjp என்பதல்ல, bjp முட்டாளாக்குவேன் என்று சொல்லி செய்கிறது. அதை அதற்கு வழிவிட்டு அதை செயல்படுத்துவதற்கு உறுதுணையாக இருந்த இந்தியா பிளாக் எதிர்கட்சிகள் ஒரு போராட்டத்தை கூட முன்னெடுக்க முடியாத வலிமை இழந்த ஒரு இந்தியா பிளாக் கட்சிகளாகத்தான் நான் பார்க்கிறேன். இவர்களுக்கு கிஞ்சித்தும் இவர்களுக்கு ஒரு போராட்டத்தின் மூலமாக ஜல்லிக்கட்டு போராட்டம் போல இந்தியாவை நடுங்க வைக்கக்கூடிய ஒரு ஜனநாயக முறைப்படியான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார் ஒழிய மோடி அரசனுடைய ஜனநாயக விரோத சட்டங்களை எல்லாம் இனிமேல் நாம் பொறுத்து கொண்டே போனால் எதிர்கால சந்ததி இவர்களை இந்தியா பிளாக்கை மன்னிக்காது.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you.